தமிழகத்தில் எம்பி எம்எல்ஏக்களின் தூக்கத்தை தொலைக்க வைத்த சென்னை ஹைகோர்ட் திடீரென போட்ட உத்தரவு, அதிர்ச்சியில் எம்பி எம்எல்ஏக்கள். சற்று முன் கிடைக்கப்பட்ட செய்திகள். நாடு முழுவதும் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளின் விசாரணையை அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் கண்காணிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த உத்தரவின்படி சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2020ஆம் ஆண்டு தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. தற்போது ஹைகோர்ட் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை வாய்தா கொடுக்காமல் விரைவில் விசாரித்து முடிக்க வேண்டும் என்று சிறப்பு கோர்ட்டுக்கு அதிரடியாக உத்தரவிடப்பட்டிருக்கு. எம்பி எம்எல்ஏ உட்பட மக்கள் பிரதிநிதிகள் தாங்கள் பதவி வகித்த காலத்தில் அல்லது வகித்து வரும் காலகட்டத்தில் முறைகேடாக சொத்து சேர்த்ததாக வழக்குகள் தொடரப்பட்டன. அதே போல் பல்வேறு ஊழல் வழக்குகள் தொடரப்பட்டிருக்கன. இந்த வழக்குகள் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளதாகவும் தீர்ப்புகள் மிக தாமதாக வருவதாகவும் நாடு முழுவதும் பரவலாக புகார்கள் உள்ளது. இந்த சூழலில் நாடு முழுவதும் எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள் விசாரணையை அந்தந்த மாநில உயர்நீதிமன்றங்கள் கண்காணிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இந்த உத்தரவின்படி சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2020ஆம் ஆண்டு தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. இந்த வழக்கு அவ்வப்போது விசாரித்து எம்பி எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றம் கண்காணித்து வருது. இந்நிலையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் ஸ்ரீ வத்சவா, நீதிபதி ஜி அருள்முருகன் ஆகியோர் கொண்ட முதல் பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு கூறுகையில், சென்னை உயர்நீதிமன்றம் கோர்ட்டுக்கு உதவும் நபராக அமிக்கஸ் கியூரி நியமிக்கப்பட்ட மூத்த வக்கீல் ஸ்ரீநாத் ஸ்ரீதேவன் ஆஜராகி தமிழ்நாட்டில் எம்பி எம்எல்ஏக்கள் மீது 193 வழக்குகளும் புதுச்சேரியில் 23 வழக்குகளும் என மொத்தம் 216 வழக்குகள் பல்வேறு நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளது என்றார். இந்த வழக்கு விவரங்களை பார்த்தபோது ஏராளமான வழக்குகள் நீண்ட காலமாக விசாரணைக்கு முடியாமல் நிலுவையில் இருந்தது வருவது தெரிய வந்தது. இதற்கு காரணம் ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட் விதித்திருக்க இடைக்கால தடை உத்தரவினால மேற்கொண்டு வழக்குகளை விசாரிக்க முடியாத நிலை கீழ் நீதிமன்றங்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்பது தெரிய வந்திருக்கு. எனவே எம்பி எம்எல்ஏக்கள் எதிரான வழக்குகளில் எத்தனை வழக்குகளுக்கு ஹைகோர்ட் தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என்ற விவரப்பட்டியலை 2 வாரத்திற்குள் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் இந்த வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றங்களுக்கு கீழ்கண்ட உத்தரவுகளை பிறப்பிக்கிறோம். உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் தடை விதிக்காத வழக்குகளின் விசாரணையை சிறப்பு கோர்ட்டுகள் விரைவாக மேற்கொள்ள வேண்டும். அதுவும் 5 ஆண்டுகளுக்கு மேலே நிலுவையில் உள்ள வழக்குகளை மிக விரைவாக விசாரிக்க வேண்டும். இதற்காக இரு தரப்பினரும் தேவையில்லாமல் வாய்தா கேட்டால் கொடுக்கக்கூடாது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளை குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் குற்றச்சாட்டு பதிவை கூட மேற்கொள்ளாமல் உள்ளது. இது போன்ற வழக்குகளுக்கும் அதிக முக்கியத்துவம் வழங்கி விசாரிக்க வேண்டும். இந்த வழக்குகளில் பல முறை வாய்தா கொடுக்கப்பட்டிருக்கு.
இதை தீவிரமாக தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, குற்றச்சாட்டு பதிவு முடிந்துவிட்டால் சாட்சி விசாரணையை விரைவாக முடிக்க வேண்டும். அதுவும் சாட்சியம் அளிக்க சாட்சிகள் கோர்ட்டுக்கு வந்திருந்தா வாய்தா கொடுக்காமல் சாட்சி விசாரணையை கண்டிப்பாக நடத்த வேண்டும். இது போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் வழக்குகளை விரைவாக விசாரித்து முடிக்க வேண்டும் என்பதுதான் இந்த வழக்குகளை விசாரிக்கும் கீழ்கோர்ட்டுகளில் உள்கட்டமைப்பு வசதிகள் குறைவாக இருப்பதாக மூத்த வக்கீல் கூறினார். ஆகவே வழக்கை விரைவாக விசாரிப்பதற்கு இடையூறா உள்கட்டமைப்பு வசதி குறைபாடுகள் உள்ளதா என்பது குறித்து உயர்நீதிமன்ற தகவல் தொழில்நுட்ப பிரிவு பதிவாளரிடம் இருந்து விவரம் கேட்டு ஹைகோர்ட் தலைமை பதிவாளர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வழக்கு விசாரணையை வருகிற 25ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறோம். இவ்வாறு அவர் சொல்லியிருந்தார். இதனால் மிக முக்கியமான அமைச்சர்கள் எல்லாருமே கண்டிப்பாக மாட்டுவார்கள் எனவும் அவர்கள் சிறைக்கு செல்ல அதிக வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யார் யார் எந்தெந்த அமைச்சர் சிறைக்கு செல்ல வாய்ப்பிருக்கு? நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க.